ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயில் நேரத்தில் நமக்கு முடி கொட்டாமல் இருக்க நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டதும் அதுதான், சிஸ்டர் வெயில் நேரத்தில் அதிகமாக முடி கொட்டுது ஏன் அப்படிலாம் கேட்குறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வெயில் நேரத்தில் தான் அதிகமாக நமக்கு வந்து வேர்வை வந்து அதிகமாக வெளியேறும். ஏன்னா இந்த ஹீட்டு தன்மையில் நம்ம உடம்புல உள்ள ஹீட்டும் சேர்ந்து இந்த ஹீட்டும் சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து நமக்கு வந்து வேர்வையை அதிகமாக நமக்கு வந்து வெளியேறும்போது நமக்கு நம்மளோட முடி வந்து அதிகமாக கொட்டும். அதை நம்ம எப்படிலாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வேர்க்குது அப்படிங்கிறனாலே நம்ம கொண்டையை தூக்கி மேலே வச்சு கட்டிடுவோம். அப்படி இல்லைன்னா கவு கிளிப் போட்டு நம்ம கவ்வை வச்சு கிளிப் பண்ணி நம்ம போட்டுருவோம். ஸோ அதுவும் ஒரு தவறு தான். அதுக்கு பதிலாக நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பின்னி பின்னி நல்லா நம்ம மடைக்கு மேலே வச்சு ஒரு கேர்பின் வச்சு குத்துனா நமக்கு வந்து அந்த அளவுக்கு முடி கொட்டாது. இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொண்டை போடும்போது கொஞ்சம் லூஸாக போடுங்க. நிறைய பேர் டைட்டாக போடுவீங்க. ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா முடி வந்து அதிகமாக கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொண்டை போட்டாவே அதிகமாக கொட்டும். ஸோ மேக்ஸிமம் கொண்டை போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம முடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வேர்க்கும் பார்த்திங்களா, இந்த பகுதி வேர்க்க விடாமல் பார்த்துக்கங்க. சைடு சைடு அதிகமாக வேர்க்குது அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் வேர்க்க விடாமல் நல்லா தொடச்சி நம்ம மண்டையை வந்து எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கங்க. ஏன்னா அதிகம் நம்ம மண்டையில் வந்து ஈரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா முடி கொட்டுறது ரொம்பவே அதிகமாகும். இப்போ வெயிலில் வேலை பார்க்குற நிறைய பேரை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு வந்து முடியே இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெயிலில் வர்ற அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேர்த்து ஊற்றுறனாலே முடி வந்து அதிகமாக போயிடும். ஸோ இதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடியே இருக்காது. நிறைய பேருக்கு வழுக்கையாகவும் இருக்கும். பெண்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த கேப் கேப்பாக இருக்கும். ஸோ அவங்க பண்ணுறது என்ன தப்புன்னா, அதிகமாக வேர்வை, அதாவது நமக்கு வந்து சொட்டிங் அதிகமாக ஆக நம்மளோட முடி வந்து அதிகமாக உதிர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தவறுலேருந்து நீங்கள் திருத்திக்கங்க. அதிகமாக இளநீ வாங்கி குடிங்க. ஏன்னா இந்த வெயில் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாடியில் உள்ள டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். காண குறைக்கு இந்த ஹீட்டும் அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து அதிகமாக சொட்டிங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த இதை மட்டும் நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம், நமக்கு அதிகமாக வேர்க்காமல் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து முடி வந்து ரொம்ப நல்லா வளரும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இளநீர், நொங்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அதிகமாக குடிங்க. அந்த வேர்வையிலேருந்து நம்ம இது பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் தான் நின்று பாருங்கள் எனக்கே எவ்வளோ வேர்க்குது. இப்போ போய் உடனே நீட்டாக நான் தொடச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து இந்த வேர்வை வந்து உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் முடியை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, கொண்டை போடாமலேயும் கொண்டையோ இல்லை கவுக்கிளிப்போ போட்டு நீங்கள் ரொம்ப மாட்டாதீங்க. முடி வந்து அதிகமாக கொட்டும் வெயில் காலத்தில். நீங்கள் வேர்க்குதுன்னு சொல்லி செய்கிற தவறு தான் உங்களோட இது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவறுலேருந்து நீங்கள் மாற்றிக்கங்க. மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி அதிகமாக இருக்கும். இல்லைன்னா இந்த வெயில் நேரத்தில் அதிகமாக முடி கொட்டுறது கொட்ட தான் செய்யும். ஸோ நீங்கள் பண்ணுறத தப்பை நான் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவாக போடுறேன். ஓகே, டாடா, பாய்.